உறவுகளே வணக்கம். வருகின்ற திங்கட்கிழமை, நாளை மறுநாள் காலையில் பத்து மணிக்கு சரியாக கோரிப்பாளையம் தேவர் சிலையிலிருந்து மதுரை தென்மண்டல ஐஜி அலுவலக முறையில் ஒரு மாபெரும் கண்டன பேரணி நடக்க இருக்கிறது. தொடர்ந்து நம்ம சமூகத்தவர்கள் வந்து என்கவுண்டர் செய்யப்படுகிறார்கள். குறி ஒரு ஒரு சமூகத்தை வந்து குறிப்பிட்டு காவல்துறை என்கவுண்டர் செய்து கொண்டிருக்கிறது. இதனை கண்டித்து மதுரை கோரிப்பாளையம் தேவர் சிலையிலிருந்து தென்மண்டல ஐஜி அலுவலகம் வரைக்கும் காலையில் பத்து மணிக்கு அனைத்து தேவர் சமூக அமைப்புகள் சார்பில் ஒரு கண்டன பேரணி நடக்க இருக்கிறது. இது வந்து உங்களுக்கான உரிமை மீட்பு போராட்டம். இதில் வந்து அனைவரும் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்க. இந்த சான்ஸை விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து ஒரு சான்ஸ் கிடைக்குமா அப்படின்றது தெரியல. இதில் அத்தனை பேரும் கலந்து கொள்ள வேண்டும். ஜனநாயக முறைப்படி நம்முடைய எதிர்ப்பை அரசாங்கத்திற்கு பதிவு செய்வோம். இந்த கண்டன பேரணி ஒருவேளை வெற்றி பெறாவிட்டால் வெற்றி பெறாவிட்டால் நிச்சயமாக அடுத்தடுத்து பலர் என்கவுண்டர் செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது. நம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை காக்க வேண்டியது நம்முடைய கடமை. அனைவரும் ஒருங்கிணைந்து இதற்காக போராட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் அந்த இடத்துல வீட்டுக்கு ஒருத்தர் அந்த இடத்துல கலந்து கொண்டு இந்த கண்டன பேரணியை சிறப்பிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தேவர் தேசபக்த முன்னணி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.